Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mythri movie makers தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இப்ப நான் மனசுக்குள்ள ஒரு விஷயம் நினைக்கிறேன், இதை வந்து இந்த பிரபஞ்சம் கிட்ட நான் வேண்டுறேன், நான் வேண்டுற விஷயம் எனக்கு நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் மேம்?
நீங்க ஆத்மார்த்தமா உங்களுடைய பிரபஞ்சத்திட்ட நீங்க உங்களோட விஷயத்த கன்வே பண்ணீங்கனாலே போதும். அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் மட்டும் வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துல சொல்லக்கூடிய வார்த்தை அது அப்படியே ஆகட்டும். நிறைய தேவதைகள் வந்து வாழ்த்துவாங்க. அது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அதனால தான் சொல்றது ரொம்ப பாசிட்டிவான வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணுங்க.
இப்ப லெவன் லெவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே காமனா தெரிஞ்ச விஷயம். இது இல்லாம வேற எந்தெந்த நேரங்களை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டைம்ல நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேம்.
ஒவ்வொரு நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஏதோ ஒரு நம்பர் மூலமா நமக்கு சொல்ல வரும். அதுல பர்டிகுலரா பார்த்தோம் அப்படின்னா நீங்க இப்ப பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் ஒன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம பொதுவாக அந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறது நம்மளுடைய மனம் நிதானமாக தான் செயல்படுது. நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட தான் இருக்கீங்க. அதனால நீங்கள் உங்களுடைய பொறுமை நிதானத்தை இன்னும் கொஞ்சம் கடைபிடிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து கே கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஒரு முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், அந்த நேரத்தில் அவங்க அந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத பார்த்தாங்கன்னா அவங்க யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம ஒரு முதலீடு பண்ணோம் அப்படின்னா அது நாளைக்கு லாபம் தரப்போகுது அப்படின்றத நம்பலாம். ட்ரிபிள் த்ரீ எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிற மாதிரி தான். கிட்டத்தட்ட கடவுளினுடைய பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கிடைக்கப்பெற்றதா நம்ம நம்புறோம்.
ட்ரிபிள் ஃபைவ்.
நீங்கள் ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி தான் போயிட்டுருக்கீங்க, அது கரெக்டாக தான் போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னா யார்கிட்டயாவது ஆலோசனை பெறணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆலோசனை கிடைக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள், ஏதாவது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அது ரைட்டாக தப்பா, எனக்கு வந்து இந்த இந்த டாக்டர்கிட்ட நான் போயிட்டுருக்கேன் பட் எனக்கு எதுவுமே சரியாகலை, உடல் உபாதைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது அப்படின்லாம் இருந்தாங்க அப்படின்னா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் மேம். வணக்கம்.
வணக்கம் மேம்.
பொதுவாகவே வந்து சமீப காலத்துல நிறைய பேர் வந்து இந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்புறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நம்முடைய நிஜ வாழ்க்கையிலேயே பார்த்துட்டு வர்றோம் மேம். மேம், இப்ப நான் மனசுக்குள்ள ஒரு விஷயம் நினைக்கிறேன், இதை வந்து இந்த பிரபஞ்சம் கிட்ட நான் வேண்டுறேன், நான் வேண்டுற விஷயம் எனக்கு நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் மேம்?
நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரபஞ்சத்திட்ட நீங்கள் உங்களோட விஷயத்தை கன்வே பண்ணீங்கனாலே போதும். அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் மட்டும் வேண்டாம். இல்லை இது எனக்கு நடக்கும் அப்படிங்கிறத மன மனப்பூர்வமாக ஆழ் மனசுலேருந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கும் மேம். நிறைய தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்காங்க மேம். அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. நான் அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு வார்த்தைகளை வந்து ஒரு வார்த்தை பேசுறது வெல்லும், ஒரு வார்த்தை பேசுறது கொல்லும்னு சொல்லுவாங்க.
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்.
நிச்சயமா. ஒவ்வொரு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ ஒரு ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப பார்த்து கவனமாக பேசு, ஏன்னா இந்த உலகத்தில் நீ பேசக்கூடிய வார்த்தை அப்படியே வந்து பலிதமாகக்கூடிய தன்மை இருக்கும். அதனால நீ எப்பயுமே வந்து வாச்சொல்லை வனவாசம்னு கூட சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல சொல்லக்கூடிய வார்த்தை அது அப்படியே ஆகட்டும். நிறைய தேவதைகள் வந்து வாழ்த்துவாங்களாம். அது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அதனால தான் சொல்றது ரொம்ப பாசிட்டிவான வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. உங்களோட திங்கிங்கை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆள் மனசுல எதை நினைச்சாலும் பிரபஞ்சம் கொடுக்கும். அதுக்கு வந்து நிறைய யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆனால் போதும். அதுக்கு நிறைய சிக்னல்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு.
என்ன மாதிரியான சிக்னல்ஸ் மேம்?
இப்போ பொதுவாக வந்துட்டு இந்த யூனிவர்ஸ் நம்பர்ஸ் வந்து நம்ம நிறைய பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு மனசுல வந்து ரொம்ப ஒண்ணுமே இல்லாத மாதிரி காமா அதை கொண்டு போகும். அது ஒரு பதட்டம் இல்லாம நீங்க அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. ஓகே, இந்த பிரச்சனை நடந்துருச்சா, அடுத்த கட்டமா என்ன? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு உடன்பட்ட ஒருத்தவங்களா இருக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த இடத்துல ஐயோ அப்பா அம்மான்னு நம்ம பதறாம அதை நிதானமா அதனுடைய போக்குக்கு நம்ம போவோம். அந்த அளவுக்கு மனசை பக்குவப்படுத்தும். எளிமை, நிதானம், அந்த போக்கு கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச பேராற்றல்.
மேம் இப்போ வந்து இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது லெவன் லெவன் அப்படின்ற ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அந்த நம்பரை வந்து நீங்க எதிர்பாராத ஒரு விதமா வந்து நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டைம்ல மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப லெவன் லெவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே காமனா தெரிஞ்ச விஷயம். இது இல்லாம வேற எந்தெந்த நேரங்களை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டைம்ல நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேம்.
ஒவ்வொரு நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஏதோ ஒரு நம்பர் மூலமா நமக்கு சொல்ல வரும். அதுல பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா நீங்க டபுள் ஒன் நம்ம நிறைய போன போன டைம் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் ஒன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு ட்ரிபிள் ஒன் அப்படின்னு நீங்கள் உங்க கண்ணில் தென்படுது, நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் நகர்றீங்க அப்படின்னா ஒரு புதிய துவக்கம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்க போறீங்க, ஒரு முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டான முடிவு தான். நீங்கள் குழம்பிக்காதீங்க, ரொம்ப தெளிவான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் போறீங்க, அந்த பாதை உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகுது அப்படிங்கிறத யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய விஷயமா எடுத்துக்கலாமா?
மேம் இப்போ வந்து நீங்க ட்ரிபிள் ஒன் சொன்னீங்க. இப்போ ட்ரிபிள் டூ நான் பாக்குறேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான பலன்கள் தரும் மேம்?
மேம் பொதுவாக அந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறது நம்மளுடைய மனம் நிதானமாக தான் செயல்படுது. நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட தான் இருக்கீங்க, அதனால நீங்கள் உங்களுடைய பொறுமை நிதானத்தை இன்னும் கொஞ்சம் கடைபிடிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து கே கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட பயப்படாதீங்க, குழப்பிக்காதீங்க. உங்களை போட்டு நீங்கள் போகிற பாதை சரியா தவறான்றதை குழம்ப வேண்டாம். நீங்கள் போகிற பாதை சரிதான், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரிதான் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிற விஷயம் வரும். நிறைய பணப்புழக்கம் சம்மந்தப்பட்டவெல்லாம் முடிவெடுக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், அந்த நேரத்தில் அவங்க அந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத பார்த்தாங்கன்னா அவங்க யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம ஒரு முதலீடு பண்ணோம் அப்படின்னா அது நாளைக்கு லாபம் தரப்போகுது அப்படின்றத நம்பலாம்.
கண்டிப்பா மேம். மேம் இப்போ ட்ரிபிள் த்ரீ
ட்ரிபிள் த்ரீ எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிற மாதிரி தான் மேம். கிட்டத்தட்ட கடவுளினுடைய பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கிடைக்கப்பெற்றதா நம்ம நம்புறோம். பொதுவாக வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ நம்மளை சுற்றி ஒரு ஆறா பவர் இருக்கும். அப்போ அந்த ஆறா அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம கனெக்டாக இருக்கும்போது இந்த பிரபஞ்ச பேராற்றல்ன்ற ஒரு ஆற்று ஆறாக்குள்ள வந்து நம்ம அவங்க கூட கனெக்ட் ஆயிருக்கோம். அதனால நம்ம நம்மளை சுற்றி யாரோ ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்காங்க, அதனால நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் எதுவுமே இல்லைன்ற மாதிரி நீங்கள் தனித்துவமாக இருக்கீங்கன்றதை தாண்டி உங்களை நாங்கள் பாதுகாத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பிரபஞ்ச பேராற்றல் சொல்கிறத நம்ம எடுத்துக்கலாமா?
மேம் இப்போ ட்ரிபிள் ஃபோர் இந்த நம்பர் நம்ம கண்ணுல பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான பலன்களை நமக்கு தரும் மேம்?
இந்த ட்ரிபிள் ஃபோர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா மேம், இவங்களுக்கு வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்ட குறியீடுன்ற மாதிரி சில விஷயங்கள் இவங்களுக்கு வந்து நீங்கள் நல்லதாக போயிட்டுருக்கு, அதில் நீங்கள் சந்தேகப்படாதீங்க. நீங்கள் போட்டிருக்க விஷயம் ரைட்டாக தப்பான்ற குழப்பம்லாம் வேணாம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிரபஞ்ச பேராற்றலோட தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் குழப்பிக்கிறீங்க, உங்களை ரொம்ப சந்தேகப்படுறீங்க. நீங்கள் சந்தேகம்லாம் படாதீங்க. உங்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு கொண்டு போகிறீங்க. உங்களோட பாதையில் இது ரைட்டா தப்பான்ற ஒரு குழப்பம் இருக்கு, அதெல்லாம் நீங்க விட்டுருங்க. நீங்க எது தேடுறீங்களோ அது கிடைச்சிட்டு தான் இருக்கு, உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க வந்து புரிதலுக்குள்ள இல்லாம இருக்கீங்க, அந்த புரிதல் உங்களுக்கு இல்லாம இருக்கு, அதை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது மாதிரி.
மேம் இப்ப ட்ரிபிள் ஃபைவ்.
நீங்க ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி தான் போயிட்டு இருக்கீங்க, அது கரெக்டாக தான் போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்க செய்யணும் அப்படின்னா யார்கிட்டயாவது ஆலோசனை பெறணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆலோசனை கிடைக்கும். யார் மூலமா, ஆட்கள் மூலமா உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். நீங்க ஏதோ ஒரு பெரிய ஆளுனுடைய உதவி தேடுறீங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை எனக்கான ஒரு முன்னாடி ஒரு ஆள், ஒரு குருமார் மாதிரி யாராவது ஒருத்தவங்க எனக்கு கிடைச்சாங்கன்னா அதை கொண்டு போறதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னா அந்த பாதை உங்களுக்கு கரெக்டான ஆளை கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. நீங்க அந்த பாதை அவங்கள பிடிச்சி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதைக்கு நல்ல பாதையா இருக்கும். ஆனா நீங்க வந்து அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையில நீங்க உள்ள போகாதீங்க அப்படிங்கிறத வலியுறுத்துற மாதிரி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா மேம். ட்ரிபிள் சிக்ஸ் இந்த நம்பர் தென்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயம் மேம்?
நிச்சயமா மேம். ட்ரிபிள் சிக்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்ல வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், ஏதாவது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம், அது ரைட்டா தப்பா, எனக்கு வந்து இந்த இந்த டாக்டர்கிட்ட நான் போயிட்டு இருக்கேன் பட் எனக்கு எதுவுமே சரியாகலை, உடல் உபாதைகள் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு அப்படின்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அதுல வந்து அந்த ட்ரிபிள் ட்ரிபிள் சிக்ஸ் பார்க்கும்போது இல்லை நீ வந்து யூனிவர்ஸ் கிட்டே இருக்க, நீ ஆத்மார்த்தமா அதை கேளு, உன்னுடைய உடல் உபாதைக்கான ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்க பெறுவீங்க, நீங்க வந்து கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் நீங்க கொஞ்சம் வெளியில வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த ட்ரிபிள் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் மேம், இந்த ஒரு தவறான பாதையில நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம பண்றோம், ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம ப்ராக்டிஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், இருபத்தொரு நாள் நம்ம ஒரு விஷயத்த எடுக்கிறோம், நம்ம பண்ணிட்டு இருக்கணும், நான் இது இது கூட நம்ம யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்றதுக்காக நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த முயற்சியில என்ன பண்றோம், ஒரு நாலு நாள் பண்ணிட்டு அஞ்சாறு நாள் விட்டுறோம். அப்ப இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வந்தா என்ன சொல்ல வருது அப்படின்னா நீங்க ஏதோ தப்பு பண்றீங்க, நீங்க செஞ்சுட்டு இருக்க பாதை கரெக்டான பாதை, ஆனா இப்ப தப்பான பாதையில போறீங்க, நீங்க திருப்பி வந்து நீங்க யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுங்க, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க எடுத்ததை பாதியிலே விட்டுட்டீங்க, அதை திருப்பி முடிங்க, ஆனா அதை நம்பிக்கையோட முடிங்க அப்படிங்கறத தான் அந்த ட்ரிபிள் சிக்ஸ் சொல்லக்கூடிய விஷயம்.
மேம் இப்ப ட்ரிபிள் செவன் இந்த நம்பர் நம்ம கண்ணுல பட்டுச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும் மேம்?
நிச்சயமா மேம். இந்த ட்ரிபிள் செவனுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆன்மீக தொடர்புடைய ஒரு விஷயம் தான். ரொம்ப கரெக்டான பாதை நோக்கி போயிட்டு இருக்க, நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாம், நீ என்ன சொல்றியோ அந்த யூனிவர்ஸ் வந்து உனக்கு கேட்டுட்டு இருக்கு. இப்போ பொதுவாக வந்துட்டு நம்ம யூனிவர்ஸோட பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, ஒரு விஷயத்த வந்து நம்ம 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 ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்றோம் அப்படின்னா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியும், அப்ப நீங்க எனக்கு அதுக்கு பதில் கொடுப்பீங்க. அந்த மாதிரி இந்த யூனிவர்ஸ் கிட்ட தான் நீங்க கனெக்ட் ஆயிட்டு இருக்கீங்க, நீங்க கவலையப்பட வேண்டாம், உங்களுக்கான விஷயங்கள் நல்லபடியா கொண்டு போயிட்டு இருக்கு. அப்ப அவங்க வந்து அதை கேட்கறதுக்கு திறன்ல இருக்காங்க. பிரபஞ்ச ஆற்றல் நீங்க உங்களுக்கு நீங்க என்ன விஷயத்த சொன்னாலும் அதை ஆழ் மனசுல இருந்து நீங்க சொல்றீங்க, அதை ஆத்மார்த்தமா அவங்களும் ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறதா மேம்.
கண்டிப்பா மேம். மேம் இப்ப ட்ரிபிள் எயிட் இந்த நம்பர் நம்ம கண்ணுல பட்டுச்சு அப்படின்னா அது என்ன விஷயம் மேம்?
நிச்சயமா மேம். எட்டாம் நம்பர்னாலே பொதுவாக நம்ம பயப்படக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய வந்துட்டு பயப்படுவாங்க, எட்டாம் நம்பரே இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக என்னன்னா ஒரு அது வந்து ஒரு துவக்கம் தான். ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நீங்க மீண்டு வர போறீங்க, ஏதோ ஒரு ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, அதுல இருந்து உங்களை மீட்டு எடுத்து கொண்டு வர போறாங்க. ஆனா அடுத்த கட்டம் உங்களுடைய நகர்வுக்காக தான் அந்த விஷயம் நட அந்த நம்பரை பாக்குறீங்க அப்படிங்கிறது மாதிரி. அப்போ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு புதிய துவக்கம். வாழ்க்கையில நீங்க போராடிட்டு இருக்க ஒரு விஷயம் ரொம்ப ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அடுத்த கட்டமா உங்களுக்கான ஒரு துவக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாவும் இருக்கும்.
இப்ப ட்ரிபிள் நைன் இந்த நம்பர் நம்ம கண்ணுல தென்பட்டுச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்கும் மேம்?
நிச்சயமா மேம். அந்த ட்ரிபிள் நைனுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஆன்மீக தொடர்புடைய விஷயங்கள். பிரபஞ்ச பேராற்றலுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். ரொம்ப ஆத்மார்த்தமாக கனெக்ட் ஆகிட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் பேசுகிறது எல்லாமே யூனிவர்ஸ்க்கு கேட்கும். யூனிவர்ஸ் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு அழகாக பதில் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். உங்களுக்கு எதுவுமே நெகட்டிவ்ன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒரு என்ன சொல்கிறீங்கிறத அப்படியே கேட்டுட்டு அப்படியே அதுக்கான செயல்பாடுகளை உங்களுக்கு கொடுத்துட்டு போக போகுது அப்படிங்கிறது தான் மேம் இந்த ட்ரிபிள் நைன்.
இப்ப இந்த எண்கள் எல்லாத்தையுமே ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா கரெக்டா அந்த டைமுக்கு அலாரம் வைக்கிற மாதிரி வச்சு அந்த நம்பர்ஸை பாக்குறாங்க. இப்படி பாக்குறதுனால என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்? இயல்பாவே அந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம கண்ணுல தென்பட்டா நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
பொதுவாக மேம் நம்ம பிரபஞ்ச பேராற்றலோட இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அலாரம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது கூட கனெக்ட் ஆகக்கூடிய சக்தியை கொடுத்துரும். நீங்கள் வந்து இதுக்கு அலாரம் வைக்கணும்னு தேவையில்லை, யாருக்கிட்டையும் சொல்லி வைக்கணும், இல்லை டைமை நான் அப்போதைக்கு பார்க்குறேன். நிறைய ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம். இதெல்லாம் தாண்டி இன்னொருத்தவங்க இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு நம்பர்.
த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பரோட காம்பினேஷன் நம்ம எங்கேயாவது பாக்குறோம்னா அது நமக்கு என்ன மாதிரியான பிளஸஸ் கொடுக்கும் மேம்?
இப்போ த்ரீ சிக்ஸ் நைனுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா. பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுறீங்கன்னா கூட நீங்கள் மூணு வாட்டி மூணா மூணு வாட்டி திருப்பி ஆறு வாட்டி திருப்பி ஒன்பது வாட்டி இப்படி எழுதுனீங்கன்னா கூட அது நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா அந்த கனெக்டடில் இருக்கும், பிரபஞ்ச பேராற்றலோட நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான கனெக்டிவிட்டி தான். மோஸ்ட் ஆஃப் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டு, ரூபா நோட்டுங்கள்லாம் நிறைய பேர் சேர்க்குற பழக்கம் இருக்கும். சில பேர் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் மாதிரி ட்ரிபிள் டூ சேர்ப்பாங்க, சில பேர் வந்து ட்ரிபிள் சிக்ஸ் சேர்ப்பாங்க, அது மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். அது அதெல்லாம் ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமா பார்க்குறோம் மேம். ஒரு விஷயத்தை அகைன் அகைன் பண்ணும்போது என்னென்னா ப்ராக்டிஸ். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம ஈடுபடுறோம், நம்ம ப நம்மளை வந்து அகைன் தொடர்ந்து ஒரு விஷயத்துக்குள்ளே பதிவு பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக தான் போகிறோம், அந்த பாதையில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறது மாதிரி தான் இது. உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வு, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போக போகுது அப்படிங்கிறது தான் இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்ணதுக்கான விஷயங்கள் மேம்.
மேம் இப்போ வந்து நிறைய விஷயம் நம்ம முன்னாடி எபிசோட்ஸ்லயுமே பேசணும், பாசிட்டிவான ஒரு சிந்தனைக்கு எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறது. ஆனா இப்ப நிறைய பேருக்கு வந்து அந்த பாசிட்டிவா நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் மேம் வருது. அப்ப நான் வந்து ஸ்டார்டிங் லெவல்ல வந்து நான் யூனிவர்ஸ் கிட்ட பேசுறேன், யூனிவர்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு நீங்க சொல்ற ஈஸியான ரெண்டு டிப்ஸ் அப்படின்னா அது என்ன விஷயம் மேம்?
மேம் நீங்கள் எதையுமே நெகட்டிவ் பாசிட்டிவ்னு ரெண்டுத்தையுமே பிரிக்காதீங்க. உங்களோட எண்ணம் என்னவா இருக்கோ அதை முழுமையாக நம்பி அதுவே யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. இன்னொன்று என்னென்னா நம்ம எப்பவுமே வேண்டாத விஷயத்துக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்னு போன டைம் பேசணும். அது மாதிரி தான் நம்மளை அறியாமையே நமக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா வேணாங்கிற விஷயத்துக்கு பதிவுகள் நிறைய போடுவோம், வேணுங்கிற விஷயத்துக்கு பதிவுகள் கம்மியாக போடுவோம். அப்போ அதை ரெண்டுத்தையும் நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியணும். இதுதான் நம்ம இப்போ எந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஆழ் மனசுல இருந்து உங்களுக்கான விஷயத்த நீங்கள் கேட்கணும். கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாத இடத்துல நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கப்பெறுவீங்க. அதில் எதுவும் மாற்றமே கிடையாது.
மேம் யூனிவர்ஸ் சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. இந்த இந்த நம்பர்ஸை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல இந்த மாதிரியான மாற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை யூனிவர்ஸே உங்களுக்கு சொல்லுது. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதை யூனிவர்ஸ் கிட்ட ஆழ் மனசுல இருந்து கேளுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி மேம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மாமிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mythri movie makers தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.